அப்போ தாயுமான தேவன் எல்ஷடாய், அந்த தேவன், அந்த தேவனுக்கு மறுபடியும் பிறக்கிற பிறப்பு. ஜலத்தினால பிறந்துட்டோம். தாயின் வயிற்றில் உள்ள படிக்கூட பனிக்கூட நீரில் தான் நம்ம இருந்தோம். ஜலத்தினால பிறந்துட்டோம். ஆனால் ஆவினால் பிறக்கிறது எப்போ? தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்? இப்போ சிறு குழந்தைகிட்ட பாவம் இருக்குமா? பாவம் இருக்காது. அதான் தேவனால் பிறந்தவன்கிட்ட பாவம் இருக்காது. இப்போ தேவனால் பிறந்தவன் தான் யார்? சிறு குழந்தை. தன்னுடைய சிறு குழந்தை போல தாழ்த்தினவன் தான். இரண்டுமே நம்ம ஆண்டவர்கிட்டே இருக்குது, நம்மகிட்டே அந்த பகுதி இருக்குது. இதில் நல்லா நுட்பமாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷன் தேவன்கிட்ட தாழ்த்துறான், என்னால் முடியாதுன்னு.